அனைவருக்கும் இனிய குரு பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள். நீ குரு பௌர்ணமி இன்னைக்கு மட்டும் குருவை யோசிக்கணுங்கிறது இல்லை, டெய்லியுமே குருவை யோசிக்கணும். நீங்கள் எந்த தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகமும் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் நினைக்கின் வேல் தோன்றும் நெஞ்சில், ஒரு கால் நினைக்கின் இருகாலும் ஒன்றும் முருகா என்றோதுவார் முன். இந்த பாட்டோட பொருள் தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. மனசில் பயம் வந்துச்சுன்னா ஒரு முருகர் வேல் நினச்சா அந்த பயம் போயிடும். முருகரை காலையில் எந்திரிச்சு நினச்சா அந்த நாள் முழுக்க முருகர் உங்க கூடவே இருப்பார். கரெக்ட் தானே? அடுத்தது குருவுக்கு உண்டான பாடல். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு திரு உரு சிந்தித்தல் தானே. குருவை டெய்லியுமே நினச்சி பார்க்கணும். அவர் சொல்கிற வார்த்தையை கேட்டு நினச்சி பார்க்கணும். அவர் உருவத்தை நினச்சி பார்க்கறது நீங்கள் செய்கிற வேலைக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். சரி, இன்றைக்கி குருவை பற்றி பாசிட்டிவாகவே பேசுகிறோம், நெகட்டிவான பாயிண்ட் நான் ஒன்று சொல்கிறேன். கண்டாந்தர நட்சத்திரம் புள்ளின்னு ஒரு சப்ஜெக்ட் யாருக்காவது தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது கேது காலபுருஷனுக்கு கேது நட்சத்திரங்கள் அஸ்வினி மகம் மூலம், புதனோட நட்சத்திரங்கள் ஆயில்யம் கேட்டை ரேவதி. கேதுவோட முதல் பாதமும் புதன் நட்சத்திரங்களோட இறுதி பாதமும் இந்த பாயிண்ட்ஸ் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவ், கொஞ்சம் டேஞ்சரஸ். அந்த பாயிண்டில் அந்த பாதத்தில் எந்த கிரகம் நிற்கக்கூடாது, வேறு எந்த கிரகம் பார்க்கக்கூடாது. அது 6 வகை சாபங்கள் இருக்குது. இன்றைக்கி குரு சாபத்தை மட்டும் பேசுகிறோம். ஆனால் ரொம்ப 6 வகையும் பேசணும், ரொம்ப டைம் எடுக்கும். குரு சாபம் இப்போது காலபுருஷனுக்கு லக்ன புள்ளி எது? யாராவது சொல்லுங்கள். அஸ்வினி 1ஆம் பாதம், ஒன்றாவது பாதம், 108வது பாதம் வந்து ரேவதி 4. இந்த ஃபார்முலாவை மைண்டில் வச்சுங்க. இப்போது இதுலேருந்து 73வது பாதம் எந்த நட்சத்திரம் வரும்? மூல 1ஆம் பாதம். அந்த மூல 1ஆம் பாதம் தான் குரு சாபத்துக்கு உண்டான இடம். இப்போ அந்த இடத்துல ஒரு கிரகம் நிற்கிது, இல்லை அந்த கிரகத்தை ஏதாவது ஒரு அந்த பாதத்தை ஏதாவது ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்னா குரு சாபம் அந்த ஜாதகத்தில் இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இதுதான் ஃபார்முலா. ஃபார் எக்ஸாம்பிள் சார், நீங்கள் எந்த லக்ன புள்ளி எழுந்த உழுது எந்த இடங்க சார்? எத்தனாவது பாதங்க சார்?
அப்போ அவரோட லக்ன புள்ளி அஸ்த நட்சத்திரம் முதல் பாதம், சாரி ரெண்டாம் பாதத்தில் லக்ன புள்ளி வந்து 1ன்னு வச்சுக்கணும். இதுலேருந்து 73 பாதத்தை எண்ணிட்டு வாங்க. அந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் நிற்கக்கூடாது, பார்க்கக்கூடாது. அவர் இருந்துச்சுன்னா அந்த குருசாபம் இருக்குன்னு அர்த்தம். இப்படி இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் யூஜி படிக்கிறாங்க, பிஜி படிக்கிறாங்க, பிஹெச்டி படிக்கிறாங்க. வாத்தியாரோட எந்நேரம் உரண்டை இழுத்துட்டே இருப்பாங்க, சண்டை போட்டே இருப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பேப்பர் சைன் பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். குருவுனால பிரச்சனை வரும் அவங்க லைஃப்பில். அதில் எந்த கிரகம் நிற்கிது அதை நீங்கள் கால்குலேட் பண்ணணும். பண்ணுனா அவங்க வந்து அந்த டிகிரியை கம்ப்ளீட் பண்ணாமல் காலேஜ் விட்டு ஒடியாந்துருவாங்க. குருவுனால பிரச்சனை வரும். சரி, இப்படி நீ நிற்கிது, என்ன பரிகாரம்? 2 ஸ்தலம் சொல்கிறேன். இதில் ஏதாவது ஒரு ஸ்தலத்துக்கு போனால் போதும். திருவானைக்காவில் ஜம்புகேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி. அங்கே வந்து சிவன் பார்வதி வந்து கணவன் மனைவி கிடையாது, குரு சிஷ்யை. நைட்டு வந்து ஐயர் வந்து சேரீ உடுத்தி அகிலாண்டேஸ்வரியிலேருந்து வந்து சிவனுக்கு பூஜை பண்ணிட்டு போவாங்க. அதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்தலத்துக்கு டைரக்ட் பண்ணுங்கள். அந்த குருசாபத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம், அவங்க மனசு வச்சா தப்பிச்சுக்கலாம். இன்னொன்று சுவாமிமலை முருகர். அங்கே வந்து முருகர் வந்து அப்பனுக்கு குரு, சிவபெருமானுக்கு. அங்கே போய் டைரக்ட் பண்ண சொல்லலாம். 2 ஸ்தலம் ஏதாவது போக சொல்லி நீங்கள் டைரக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். குறிப்பாக படிச்சுட்டு இருக்கிறவங்கள குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் நீங்கள் டைரக்ட் பண்ணலாம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
குரு சாபம் பற்றிய இந்த ஆய்வு என்பது மிக சிறப்பானது. மிக்க நன்றி கௌதம். அடுத்ததாக திரு தினேஷ் அவர்கள், திருப்புகழ்.